சமயோசிதம். ஹாய் குட்டீஸ், welcome to KIDSWAY. இன்னைக்கு நாம எவ்வளவு கடினமான நேரத்திலையும் சமயோசிதமாக எப்படி யோசிக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையில் பார்க்கலாம். ஒரு பெரிய வயல்வெளி. அதில் கழுதை ஒன்று அமைதியாக புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது சிறிது தூரத்தில் ஓநாய் ஒன்று மிகுந்த பசியுடன் உணவு தேடி வயல்வெளி பக்கம் வந்தது. அது அங்கு புல் மேய்ந்து கொண்டிருந்த கழுதையை கண்டது. தனக்கு அருமையான உணவு கிடைத்தது என்று எண்ணி கழுதையை நோக்கி வேகமாக நடந்தது. கழுதை ஓநாய் ஒன்று தன்னை கொல்லத்தான் வருகிறது என்பதை புரிந்து கொண்டது. உடனே அது தன்னை காப்பாற்றிக் கொள்ள சமயோசிதமாக யோசித்தது. தனது காலில் முள் குத்தியதைப் போன்று நடிக்க ஆரம்பித்தது. கழுதையின் அருகில் வந்த ஓநாய் அதன் மேல் பாய முயன்றது. அப்பொழுது கழுதை ஓநாயிடம், நண்பரே, எப்படியும் நான் இன்று உங்களுக்கு உணவாகப் போவது நிச்சயம். ஒரு நிமிடம் நான் சொல்வதை கேட்டுவிட்டு என்னை சாப்பிடுங்கள் என்றது கழுதை. அதற்கு ஓநாயோ, சரி, என்னவென்று சீக்கிரம் சொல், எனக்கு மிகுந்த பசியாக இருக்கிறது என்றது. அப்பொழுது கழுதை தன் காலில் முள் ஒன்று குத்திவிட்டது. அந்த முள்ளை எடுக்காமல் என்னை நீங்கள் சாப்பிட்டால் அந்த முள் உங்கள் வாயையும் வயிற்றையும் கிழித்து உங்களை கொன்றுவிடும் என்றது. அதை கேட்ட ஓநாய் பயந்து போய், சரி சரி, அந்த முல்லை காட்டு, நான் எடுத்துவிட்டு உன்னை சாப்பிடுகிறேன் என்றது. இந்த அருமையான தருணத்தை எதிர்பார்த்த கழுதை தன் பின்னங்காலில் முள் எடுக்க குனிந்த ஓநாய் எதிர்பார்க்காத நேரத்தில் தன் பலம் கொண்டு அதன் மூக்கின் மேல் எட்டி உதைத்தது. கழுதையின் உதையால் வெகு தூரம் சென்று விழுந்தது ஓநாய். ஓநாயை உதைத்ததும் கழுதை அங்கிருந்து உயிர் தப்பியது. வெகு தூரம் தூக்கி வீசப்பட்ட ஓநாய் ஒன்றுமே புரியாமல் தன் மூக்கில் வழிந்த இரத்தத்தை துடைத்து கொண்டே வந்த வழியே பசியுடன் சென்றது. கழுதை தன் சமயோசித புத்தியுடன் இருந்ததால் தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டது. அதே சமயம் ஓநாய் கழுதை சொன்ன பொய்யை உண்மை என்று நம்பியதால் உண்ண உணவின்றி மூக்குடைந்து போனது. குறளும் பொருளும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர்.
துன்பம் சூழும்போது துவண்டு போகாதவர்கள் அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதனை தோல்வியுறச் செய்வார்கள். ஹாய் குட்டீஸ், மீண்டும் நாம அடுத்த கதையில சந்திக்கலாம். அதுவரை take care, bye bye, kids way.